Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆஹ் இதுல வந்து நூறு வீத உயிர் ஆபத்து இருக்குது. ஏண்டா நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு நாள் ஒரு நிரந்தரமான ஒரு நாள் கிடையாது. எப்படியோ நாங்க போய்க்கே.
முதலாவதுக்கு நான் ஒரு அறிமுகப்படுத்திக்க எல்லாரும் என்ன என்னை பார்த்தோன்னே, இந்த கலரை பார்த்தோன்னே நெப்பினம் நான் இந்தியாவிலேருந்து வந்திருந்தேன் நெப்பினம். நான் உடனே இல்லை இல்லை நான் தமிழ், நான் ஒரு த தமிழீழ பெண் தான்.
தெறித்து விழுந்த பொழுது தெரிந்தது இந்த விதையின் வீரியம். எதிர்காலம் குறித்த முன்னோக்கு உணர்வும் வரலாறு குறித்த பின்னோக்கு அறிவும் நிறைந்த பிரான்ஸ் பிரதமரின் எதிர்கால நிதி திட்டமிடலில் அறிவியல் விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு எவ்வளவு நிதியை எப்படி எங்கே எந்த வழியில் வழங்கலாம் எனும் நிதி மூளையாய் பிரதமருக்கு மதிய ஆலோசனை சொல்லும் அதிகார கதிரையில் தான் அனுஷிகா. மத்தியம் எனும் ராஜசபையின் மரக்கதவை திரைச்சீலை போல் எப்படி விளக்கினீர்கள், அங்கு ஒரு நாற்காலியை எப்படி நிரப்பினீர்கள் என்றோம்.
பிஸ்னஸ் ஸ்கூல் படித்தேன். நான் பிஸ்னஸ் ஸ்கூல் படிக்க.
அவ்வளவு அதிசயமாக இருந்தது எங்களுடைய பிள்ளைகளினுடைய உயரம். தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்ஸ் பெருமையோடு வழங்கும் தகமை சால் தமிழர் விருது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செல்வி கீர்த்திகா ஜெயந்தன். தென்றலாய் தெரிகிறாள், ஆனால் புயல் புயலாய் புருவம் உயர்த்துகிறாள், ஆனால் தென்றல். பணியில் இவள் தீ, வரதத்தில் இவள் தீபம். குற்றவாளிகளுக்கு இவள் நெருப்பு, குற்றம் இழைக்கப்பட்டவர்களுக்கு இவள் இனிப்பு நெருப்பு. பிரான்ஸ் குற்றவியல் புலனாய்வுத்துறை போலீஸ் பொறுப்பதிகாரி செல்வி கீர்த்திகா ஜெயந்தன். அடிக்கடி அக்கினி பொழுதுகள், துடிக்க துடிக்க படை நடவடிக்கைகள், ஆக்ரோஷமான கைதுகள், செவிப்பறையில் சரண் சத்தங்கள், உடைக்கும் கதவுகளுக்கு பின்னால் உயிருக்கே உலை வைக்கும் ஆபத்துக்கள், தடித்த குரலிலும் தணிந்த குரலிலும் விசாரணைகள், சிறைச்சாலை நீதிமன்றம் என பரபரப்பான பயணங்கள், சில வேளைகளில் அமைதியான நாட்கள். உங்களின் அதே ஆச்சரியம்தான் எங்களுக்கும். கேட்டோம், பூவுக்கு ஏன் புலனாய்வு வேலை என்று.
சின்ன வயசுல இருந்து செய்யணும்னு ஆசை வந்து, ஆனால் முதல் படிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது. அப்ப அதால வந்து நான் படிச்சு கொண்டு இருந்தேன். நான்
சட்டப்படிப்பை சட்டப்படி பட்டப்படிப்பாய் படித்து முடித்த காலத்தில் சக மாணவர்கள் புலன் விசாரணை புள்ளிக்கான பரீட்சையில் இசைந்து இணையப் போக அவர்களின் இழுப்புக்கு இழுபட்டு போனேன் நான்.
என்னோட படிச்ச பிள்ளைகள் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து வேலை செய்ய ஆசைப்பட்டவ. அவையோட சேர்ந்து தான் நான் இந்த எக்ஸாம் எழுதினேன்.
என்னதான் உதட்டில் தைரியத்தை தயாரித்த வார்த்தைகள் வந்து விழுந்தாலும் உள்ளத்தின் பள்ளத்தில் உயிர் பயம் உயிருள்ள அனைவருக்கும் உலவும் என்பது உண்மைதானே?
ஆஹ் இதுல வந்து நூறு வீத உயிர் ஆபத்து இருக்குது. ஏண்டா நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு நாள் ஒரு நிரந்தரமான ஒரு நாள் கிடையாது. எப்படியோ நாங்க போய்க்கே எப்படி அதுல இருந்து நாங்கள் வருவோம்னு எங்களுக்கு தெரியாது. எப்ப இருந்தாலும் எங்களுக்கு ஒரு உயிர் ஆபத்து ஒன்று இருக்குது.
நெல்லிக்கனி போல் கசப்பின் கடைசியில் சிறு இனிப்பும் இருக்குமா இந்த பணியில் என்றோம்.
செய்யற வேலையை முடிக்கும் போது அந்த தரப்பிலிருந்து எங்களுக்கு ஒரு குரல் மெர்சி நன்றின்னு ஒன்று சொல்லிக்கத்தான் எங்களுக்கு அது மனப்பூர்வமான திருப்தி ஒன்றை நாங்க அடைவோம். அது
மனிதன் பார்க்காத நிலவின் முதுகு போல் கரடு முரடான பணியில் மனம் காயப்படும் போதும் மயிலிறகால் மனம் தடவி நிலவின் முதுகு காட்டுவது ஜதிகள், ஸ்வரங்கள், பாவங்கள், ராகங்கள், தாளங்கள், நாட்டிய உருப்படிகள்.
பும்பியே பும்பியே டாக்டர் எங்களை எங்களை துறையில இருக்கிற வேலைக்கு வந்து இந்த எங்களுக்கு இந்த இந்த துறை இந்த வேலையால எங்களுக்கு எந்த விதமான சந்தோஷமும் எங்களுக்கு வர போறது வாரதில்லை. அந்த நாங்கள் எப்பவும் அந்த வாழ்க்கையில ஒரு கருப்பு பக்கமா தான் நாங்க தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது அப்ப அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ வந்து இந்த வேலை எங்களுக்கு உருவாக்குது வந்து. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ்ஸ நாங்கள் குறைக்கணும் என்றால் நாங்கள் இன்னும் ஒரு துறையில வந்து எங்களுடைய கவனத்தை செலுத்தணும். வந்து என்னுடைய வேலை செய்யற கொலைகள் வந்து சில பேர் ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபாடு இருக்குது, பிசின் அப்படின்னு அதுல ஈடுபாடு இருக்கு. எனக்கு வந்து பரதநாட்டியத்துல வந்து அந்த ஈடுபாடு வந்தது. என்னுடைய வேலை செய்யற ஸ்ட்ரெஸ்ஸ வந்து நான் பரதநாட்டியத்துல மூலமா தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நான் குறைக்கிறேன். வந்து.
புலனாய்வுத்துறை அதிகாரியாய் கலையில் அரங்கேற்றம் கண்டு ஆசிரிய தரம் உயரும் பரதநாட்டிய கலைஞராய், பாசமிகு மகளாய், அன்புமிக்க சகோதரியாய், தெளிந்த தமிழ் பேசும் பூவாகவும் புயலாகவும் வாழும் செல்வி கீர்த்திகா ஜெயந்தன் அவர்களை தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்ஸ் வருக இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்வில் மாண்பேற்றி மதிப்பளித்து மகிழ்கிறது. அதிகப்படியான காட்சிகளை என்னை பற்றி காட்டிவிடாதீர்கள் என கேட்டதனால் குறைத்து கொண்டுமே. மற்றும்படி அவருடைய தோற்றத்தையும் அவருடைய பதவியையும் நினைக்கும் பொழுது நெஞ்சு நிமிர்கிறது. எங்களுடைய பாராட்டுக்கள் எங்களுடைய இளம் தலைமுறைகளை.
ஒரு காவல்துறை அதிகாரியை சந்தித்து விட்டோம். அடுத்து நாங்கள் சந்திக்கப் போகின்ற மதிப்புக்குரியவர் யார்? தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்ஸ் பெருமையோடு வழங்கும் தகமை சால் தமிழர் விருது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. பிரான்சின் அதிகாரம் மிக்க அரச மாளிகை. நாடு ஆளும் நாடாளுமன்றத்தை தான் ஆளும் பிரதமர் மாளிகை. அரச பரிவாரங்களும் அரண்மனை ஆடம்பரங்களும் அதியுச்ச பாதுகாப்பும் நிறைந்த அதிகார பீடத்தில் அதிகாரியாக ஒரு ஈழத் தமிழச்சி செல்வி அனுஷிகா ஸ்டானிஸ்லஸ். பிரான்ஸ் பிரதமரின் எதிர்கால நிதி திட்டமிடலில் அறிவியல் விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு எவ்வளவு நிதியை எப்படி எங்கே எந்த வழியில் வழங்கலாம் எனும் நிதி மூளையாய் பிரதமருக்கு மதிய ஆலோசனை சொல்லும் அதிகார கதிரையில் தான் அனுஷிகா. மத்தியம் எனும் ராஜசபையின் மரக்கதவை திரைச்சீலை போல் எப்படி விளக்கினீர்கள், அங்கு ஒரு நாற்காலியை எப்படி நிரப்பினீர்கள் என்றோம்.
பிஸ்னஸ் ஸ்கூல் படித்தேன் நான். பிஸ்னஸ் ஸ்கூல் படிக்க ரெண்டு இதும் கிடைச்சது, ஸ்காலர்ஷிப் கிடைச்சது. அப்போ நான் இனோவேஷன் என்டர்பிரினர்ஷிப் படித்தேன் நான் கனடாவில். அப்புறம் ஜியோபொலிட்டிக்ஸ் ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைச்சது நியூயார்க்குக்கு, கொலம்பியாவில்.
உலக பொருளாதார அறிவாளிகளின் கூட்டத்தில் பேசப்படும் அறிவு வார்த்தைகளை தாளிலும் அவர்களின் உயர்ந்த உத்திகளை புத்தியிலும் குறிப்பெடுத்து அரசுக்கு அறிக்கை தயாரித்து அனுப்புவேன். அனுப்பிய அறிக்கையில் அடித்த அறிவு வெளிச்சம்தான் என்னை அங்கு அனுப்பியது என்கிறார்.
நான் நாலு வருஷம் ஒரு திங்க் டேங்க்ன்னு சொல்கிறது ஒரு இடம், அந்த அறிவாளியாக்கள் சேர்ந்து அந்த மீட் பண்ற ஒரு இடம். அப்ப நான் அறிவாளி இல்லை, ஆனா அறிவாளியாக்களை நான் மீ மீட் கேதர் பண்ணி வேலை செய்கிற ஒரு இடம்ல வேலை செஞ்சேன் நான். அப்போ அவை ஒரு திங்கிங், ஒரு ஓகே கவர்மெண்ட் எங்கே போக வேணும், பட்ஜெட் எங்கே போக வேணும் என்று அந்த இடம்ல வேலை செய்ய நான் ரிப்போர்ட் எழு எழுதுவேன். அப்போ ரிப்போர்ட் எழுதிருக்க எனக்கு ஐடியா வரும், இங்கே இப்படித்தான் செய்கிறாங்க, ஜெர்மனியில் இப்படி நடக்குது, சுவிட்சர்லாண்டுக்கு இப்படி நடக்குது, அந்த இன்டர்நேஷ்னல் பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாம் நான் கேதர் பண்ணி அந்த எக்ஸ்பர்ட்ஸுக்கு நான் அந்த மச்சர் கொடுப்பேன். அப்போ அதால தான் அந்த வேலைக்கு போன அப்புறம் எனக்கு அந்த சந்தர்ப்பம் வந்தது. இப்படி
பிசினஸ் படித்தேன் பிரான்சில், மேற்படிப்பு கிடைத்தது கனடாவில். அங்கிருந்து அமெரிக்க நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் ஜியோபொலிட்டிக் புவிசார் அரசியல் படித்தேன் என பல நாடுகளில் உயர் பல்கலைக்கழகங்களில் உட்கார்ந்து உள்வாங்கிய அறிவுதான் மச்சினியோ கதவை அவருக்கு அகல திறந்திருக்கிறது. இந்த உயர்வுக்கு காரணம் உழைப்பா அல்லது உந்து சக்தியா அல்லது உதவியா என கேட்டோம்.
அப்பா அம்மா முதல், ஏனென்றால் அப்பா அம்மா தான் எனக்காக வேண்டி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு என்ன நல்ல நிலைமைக்கு வர வேணும் என்று ஆசைப்பட்டு எல்லாம் செஞ்சவ. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அம்மா அப்பாவும் அக்காவும் எனக்காக வேண்டியும் உதவி செஞ்சவா. பேருந்து அதிர்ஷ்டனம், பேருந்து கதவல்.
அன்று அகதியாக வந்தபோது அனுசிகா போன்ற அரசியல் கிளைகள் எங்கள் மரங்களில் இருந்து பிரதமர் மாளிகைக்குள் நுழையும் என்று நினைத்தோமா? சூரியோதயங்களை சொப்பனம் கண்டோம். இன்று இளம் தலைமுறை எங்களின் கிழக்கிலும் கிழிக்கிறது விடியல் கீற்று. இவ்வளவு உயர உயர பறக்கும் அனுசிகாவின் உள்ளத்துக்குள் பெற்றோர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை அவரின் குதூகல குரலிலே கேட்போம்.
அப்பாவுக்கு சந்தோஷம் காத்த தெரியும். அப்ப அப்பா எப்ப இருந்தாலும் நான் ஒன்றும் செய்யாம இருந்தாலும் அப்பா அந்த ப்ரௌடா இருப்பார். நான் வாழ்றேன் என்று ஒரு ப்ரௌடா இருக்கு, நான் இருக்கிறேன் குடிக்கிறேன். அப்ப அவர் அப்படித்தான். அம்மா நாங்க ஒரு இது வடிவா செஞ்சாலும் இன்னும் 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 கூட இருக்க வேணும். அப்ப நான் இப்ப இந்த வேலையில செய்யறேன் என்றாலும் நாளைக்கு நான் பிரைம் மினிஸ்டரா வர வேண்டும் என்று தான் நிற்பா. அப்ப நான் பிரைம் மினிஸ்டரா வந்த அப்புறம் ஓகே சரி நாளைக்கு பிரசிடென்டா வா, அப்படி அப்படி இப்போ யூரோப்பியன் பிரசிடென்டா வா, இப்போ அப்படித்தான் நம்ம யோசிப்பா. அப்ப ரெண்டு பேரும் அந்த ஒரு எக்கிலிபர் ஒரு ஆள் இல்லாமல் நான் இப்படி வந்து இருக்க மாட்டேன். ரெண்டு பேரும்.
பிரான்ஸ் நிதியின் ஒரு பகுதி இவரின் உள்ளங்கையில் உருள்கிறது. அதனை உலர விடாமலும் உருண்டு விடாமலும் உள்ளங்கையில் உறைந்து விடாமலும் உளவுத்துறை இளவு பார்த்துக் கொண்டிருக்கிறது. கல்வியால் உயர்ந்து கதவுகளை திறந்து தனக்கும் தன் குடும்பத்திற்கும் தன் இனத்திற்கும் பெருமை சேர்க்கும் அனுஷிகா ஸ்டானிஸ்லஸ் அவர்களை தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்ஸ் வருக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்வில் மாண்பேற்றி மதிப்பளித்து மகிழ்கிறது. நான் இவரிடம் கேட்ட முதலாவது கேள்வி, இவர் இதிலெல்லாம் படிச்சேன்னு சொன்னார். நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, சரியம்மா நீ எங்க வேலை செய்கிறான்னு. மச்சினியோண்ட நான் சொன்னேன், என்ன பிரதமர் மாளிகையிலேயா என்று. அவ்வளவு அதிசயமாக இருந்தது. எங்களுடைய பிள்ளைகளுடைய உயரம் மிக மிக பெரியது. இது நிறைவாக மதிப்பு பெறப்போகின்றவர் யார்? தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்ஸ் பெருமையோடு வழங்கும் தகமை சால் தமிழர் விருது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. முதல் உயிர் மண்ணில் தோன்றி விண்ணுக்குத் தெரித்ததாம், இல்லை விண்ணில் தோன்றி மண்ணில் தரித்ததாம்? விடையில்லாமல் வினவும் விஞ்ஞானம் விண்வெளியில் அந்தரத்தில் ஆய்வுகூடம் நிறுவி ஆராயும் அதேவேளை மண்ணில் விண்வெளி ஆய்வுகூடம் அமைத்து உத்திகள் வேறு வேறு என்கின்ற போதும் உத்திகளை உருவாக்குகிற புத்தி ஒன்றுதான் எனும் மதியோடு வானத்தை தரையிலிருந்து வாசிக்கும் அதையே சுவாசிக்கும் சுவாஸ்திகா இந்திரஜித் ஈழத்தின் முதல் விண்வெளி ஆராய்ச்சி பெண் விஞ்ஞானி.
இந்த உயிர்ன்றதே இந்த பூமியிலிருந்து பிறந்ததா இல்லாட்டிக்கு விண்கலங்களிலிருந்து வந்ததா, அங்கிருந்து வந்திருந்தா அது எங்கே உருவாக்கப்பட்டிருக்குது, எந்த சூரியனிலிருந்து உருவாக்கப்பட்டது, அது எப்படி சேர்ந்தது, அந்த சேர்ந்து அந்த அணுக்கள் சேர்ற விதம், அதன் ப்ரொசஸ்களை தான் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி இங்கே லேபில் நாங்கள் அதை உருவாக்கி, அதை சுற்று சுற்றுச்சூழலை ஃபுல்லாக உருவாக்கி அதை நாங்கள் இங்கேருந்து பிறந்ததால் அடுக்கி அப்படின்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம்.
வானியல் சாஸ்திரத்தை உலகில் முதல் முதலில் வரைந்து வைத்த தமிழர்களை வரவு வைக்காமல் புறம் தள்ளியவர் மத்தியில் புலர வைக்கும் புதிய தலைமுறை சுவாஸ்திகா.
எனக்கு வந்து கொஞ்சம் சயின்ஸில் கொஞ்சம் ஆர்வம் இருந்தது தான் சின்ன வயசுலேருந்தே. கொஞ்சம் இந்த தூண்டுதல், இதுக்கு ஏன் இப்படி வருது, ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு ஒரு தூண்டுதல் எனக்கு எப்பவுமே இருந்திருக்குது.
தன் பெரியப்பா விஞ்ஞான விதைகளை தன் விவரமறியாத வயதில் மன வயலில் விதைத்தார். அதன் விருட்சமாக கூட இது இருக்கலாம் இந்த விஞ்ஞான ஆராய்ச்சி என்கிறார். மேற்படிப்பை முடித்ததும் இந்த விஞ்ஞான ஆராய்ச்சிக்கான இளங்கலை முதுகலை பட்ட படிப்பை பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் மூன்று ஆண்டுகள் முடித்த பின் பிஎச்டி ஆராய்ச்சி படிப்பை நோர்மந்தி மாகாணத்தில் கற்று இளம் விஞ்ஞானியாக நாடு கடந்து ஸ்வீடன் மண்ணில் ஸ்டாக்ஹோம் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றினார். முதலில் தோன்றிய உயிரை முனைந்து தேடும் நீங்கள் முதலில் தோன்றிய தமிழ் மொழியில் முனைவராக வேண்டுமென முன்னேற்றம் கொண்ட எண்ணம் கொண்ட நீங்கள் இரண்டுக்கும் இடையில் முந்தைய முடிச்சுக்கள் உண்டோ எனவும் தேடுவீர்களா வினவுவீர்களா என்றோம். முதலில் என் மூளை என்னும் கிண்ணத்தில் விஞ்ஞானத்தையும் தமிழையும் அள்ளி நிரப்பிக் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு விரிவுரையாளராய் அதனை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போது இரண்டுக்கும் இருக்கும் முடிச்சை ஆராய்ச்சி செய்ய முடிவெடுத்திருக்கிறேன் என்கிறார். எமது மண், எமது மொழி, எமது இனம், எமது பண்பாடு தெரியவில்லை என்றால் மனிதன் முழுமையாக மூச்சுவிட முடியாது என்னும் முடிவில் இருக்கும் இவரிடம் உங்களை எப்படி மற்றவர்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துவீர்கள் என்றோம்.
முதலாவதுக்கு நான் ஒரு அறிமுகப்படுத்திக்க எல்லாரும் என்ன என்னை பார்த்தோன்னே, இந்த கலரை பார்த்தோன்னே நெப்பினம் நான் இந்தியாவிலேருந்து வந்திருந்தேன் நெப்பினம். நான் உடனே இல்லை இல்லை நான் தமிழ், நான் ஒரு த தமிழீழ பெண் தான்.
நான் தமிழீழப் பெண்தான் என்னும் வார்த்தை தெரித்து விழுந்த பொழுது தெரிந்தது இந்த விதையின் வீரியம். எதிர்காலம் குறித்த முன்னோக்கு உணர்வும் வரலாறு குறித்த பின்னோக்கு அறிவும் நிறைந்த சுவாஸ்திகா, நீங்கள் தமிழில் முனைவர் பட்டம் பெறும் வரை முன்னேற நினைப்பது போல் தமிழோடு விண்கலமேறி முதல் தமிழீழப் பெண்ணாக வருவீர்களா என்றோம்.
கிடைக்கலாம், அது கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம்தான்.
விண்கலமேறி விண்ணுக்கு தாவி விண்வெளியில் தமிழை எழுது தங்க மகளே என வாழ்த்தி சுவாஸ்திகா இந்திரஜித் அவர்களை தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்ஸ் வருக இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்வில் மாண்பேற்றி மதிப்பளிக்கிறது. தமிழில் இணையவழி கல்வி மூலம் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்த ஒருவர் இளம் கலை பட்டம் பெற்றது சுவாஸ்திகா தான் முதல் பெண் மாணவி. இப்படியே கும்பிடு மகளே விண்வெளியிலும். முடியாது என்பதை புலம்பெயர்ந்து முடித்து காட்டிய இந்த பெற்றோர்கள், இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் மிக பெரும் வாழ்த்துக்குரியவர்கள். எங்களுடைய வாழ்த்தினை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு,
அப்ப நினைச்சு பாருங்க, இவரை பற்றி அஞ்சு நிமிஷம் டாக்குமெண்ட்ரி எப்படி செய்திருப்பாங்க.
அம்மா நீங்கள்.
தொழிலுக்கு கிடைத்த முதல் விருது அது ஒரு தமிழ் விருது, பெருமையாக தான் இருக்குது. தமிழர் வர்த்தக சங்கத்துக்கும் ஜஸ்டின் அண்ணா உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி அம்மா. இந்த ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நான் யோசிச்சேன் இதம் ஒரு இடம் இருக்கான்னு. அப்புறம் தான் தெரியும் எனக்கு இடம்.
தமிழுக்கு சாரி. நான் சின்ன பிள்ளை தொடக்கம் நான் ப்ரை பண்ண நாள் இருந்து நான் ப்ரை பண்ணுவேன், அப்பா அம்மாக்கு பெருமை கொடுக்க வேணும். அதுக்கு அதுக்கு விக்னா விக்னா மாமா விக்னா மாமா மிக மிக நன்றி இந்த சந்தர்ப்பம் தந்ததுக்கு. உங்களால் தான் இன்றைக்கு நான் அப்பா அம்மாவை பெருமை கொடுத்தது. அப்போ இந்த சந்தர்ப்பமுக்கு பெரிய நன்றி விக்னா மாமா, ஜஸ்டின் அங்கிளுக்கும். Thank you so much.
நாங்கள் அவரை சந்தித்த பொழுது இரண்டு இடங்களிலே தாய் தந்தையரை பற்றி பேசியிருப்பார். அன்றே பேசிய பொழுது அவருக்கு கண் கலங்கியது. எங்களுடைய அம்மா அப்பா தான் தன்னை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்தவர்கள் என்பது. எப்படி இந்த நன்றி இருக்க வேண்டும் எல்லா குழந்தைகளுக்கும். நன்றி. அடுத்தது எங்களுடைய விஞ்ஞானி.
நன்றி. முதலில் நான் தமிழர் வர்த்தக சங்கத்துக்கு உறுப்பினர்களுக்கும் இந்த விருதை தந்தமைக்கு நன்றி. நன்றி மதிமாமா, உங்களுக்கும் இந்த பேரை கொடுத்ததுக்கு. மற்ற எல்லோரும் போலவே எங்களுடைய பெற்றோர் தான் எங்களை ஊக்குவித்தவர்கள். அப்போ அவருக்கும் முக்கியமான நன்றிகள். மற்றது இன்னொரு விடயம் நான் சொல்லிக்கொண்டு முடிக்கிறது நினைக்கிறேன். இதில் நீங்கள் பார்த்த மாதிரி இதில் பத்து பேர் இருக்கிறோம். ஆனால் மூன்றே மூன்று பெண்கள் மட்டும்தான். இதே போலவே ஐந்து ஐந்து நாங்கள் இங்கே ஃப்ரெஞ்ச் மொழியில் மாதிரி எகாலித்தே மாதிரி ஐந்து பேர்கள். அது இளமாக்கள் என்றாலுமே இல்லாட்டிக்கு எந்த பெண்கள் என்றாலுமே தகுதிக்குரியவர்கள் தான். அப்போ அவர்களையும் ஒரு விருது கொடுக்கும் அவர் கேட்டுக்கொண்டு நன்றி.
நன்றி. உண்மையில் இப்படியான திறமைசாலிகள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை வர்த்தகர் சங்கம் தனது நிகழ்ச்சியிலே அவர்களுக்கான விருதை வழங்குவதற்காக தெரிவு செய்யும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிகிறது. எனவே உங்களுடைய பணி மிக மிகச் சிறப்பு. எங்களுடைய மனநிறைவான பாராட்டுகள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.